Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபின்னா உருளைக்கிழங்கு samosa. இந்த உருளைக்கிழங்கு samosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த samosa வந்து சாட் ஐட்டம் மாதிரி நல்லாயிருக்கும். அதே மாதிரி நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு நான் இதை எப்படி செய்கிறதுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ முதல்ல வந்து நான் 4 உருளைக்கிழங்கை கட் பண்ணி நான் 4 விசில் விட்டு நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பவுலில் ஒரு கிண்ணம் மைதா மாவு, அதில் கொஞ்சமாக உப்பு, இப்போ ஒரு ஸ்பூன் ஓமத்தை கையில் நல்லா தேய்ச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நான் அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இப்போது இதில் வந்து நான் நெய் ஊற்றுறேன். இந்த நெய் வந்து ஒரு 50 கிராம் நெய் இருக்கும். வெண்ணெயும் சேர்த்துக்கலாம், தேவைப்பட்டால் விருப்பப்பட்டால் வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது பசங்க வந்து சாட் ஐட்டம்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அதை நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுத்தா நமக்கு அதாவது மன திருப்தியாக இருக்கும். இப்போ வெளியே வாங்கி சாப்பிட வேண்டாம்னு நிறையா சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்க நம்ம ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இப்போ ஈர துணி போட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டேன். இப்போ நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகம். இப்போ மல்லி நான் போடுறேன். உங்களுக்கு மல்லி வந்து வாயில் தட்டுப்படுனா மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் மல்லி சேர்த்துருக்கேன். இப்போது அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அதாவது தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ ட்ரை மேங்காய் தூள் அரை ஸ்பூன், சாட் மசாலா 1/4 ஸ்பூன், அதாவது பிளாக் சால்ட்டுன்னு சொல்கிறது 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது அரை ஸ்பூன் உப்பு.
இப்போ வந்து 3 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். இந்த 3 பச்சை மிளகா ஜாஸ்தியாக இருந்தால் நீங்கள் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. தோலே தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நாம் மசிச்சு விட ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நிறையா பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ கடாயில் நான் அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் நான் சேர்த்துருக்கேன், காஞ்ச திராட்சை. இதை கொஞ்சம் நல்லா வதக்கவும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எண்ணெயில் நல்லா வந்து வதங்கட்டும். இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்க நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்குல நல்லா மசாலா படுற அளவுக்கு நல்லா நான் இங்கே கிண்டி கொடுங்க. நல்லா நல்லா பெரட்டி பெரட்டி கிண்டி கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கம் இந்த மசாலா போய் சேரும். இதில் வந்து பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அதை வந்து வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ அது இல்லாதனால நான் சேர்த்துக்கல. இதில் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வெங்காயம்லாம் எதுவுமே சேர்க்காதனால அதனால் நீங்கள் கிண்டி கொடுத்து கிண்டி கொடுத்து நீங்கள் நல்லா கிண்டி, அதாவது நல்லா கிண்டி கொடுங்க. இது நல்லா கிண்டி கொடுத்த பிறகு நிறுத்திடுங்க. இப்போ அரை மணி நேரம் ஊற வச்ச இந்த மாவை திரும்பவும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மழை காலமாக இருக்கனால வீட்டில் பசங்க சாயங்காலம் சூடாக ஏதாவது செஞ்சுக்கிறாங்க, அதனால் செய்ய வேண்டியதாக இருக்குது. நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தாவே பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெளியே வாங்குறத தவிர்த்துக்கலாம்.
இப்போ இதை சப்பாத்தி அளவுக்கு நாம் நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரே ஒரு கோடு கத்தி வச்சு ஒரு கோடு போடுங்க சென்டரில். நல்லா அது தனியாக பிரிஞ்சு வந்துடும். நம்ம எந்த கஷ்டமும் இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வருதான்னு. வரும், கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறமா ஒரு கிண்ணத்தில் வந்து மைதா மாவு நான் கலக்கி வச்சுருக்கேன். அதை இது மாதிரி செஞ்சு ஒட்ட வச்சுக்கலாம். பாருங்கள், இது எதுக்காக ஒட்டுறதுன்னா நாம் வைக்கிற மசாலா வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மைதா மாவு பேஸ்ட்டை நான் வந்து ஒட்ட வைக்கிறேன். இப்போ நம்ம ஆற வச்ச உருளைக்கிழங்க இதில் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ நாலா பக்கம் மைதா மாவு பேஸ்ட்டை வச்சு நல்லா ஒட்ட விட்டு நல்லா அமைக்க விடுங்க. பாருங்கள், இது மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா நாலா பக்கம் நல்லா அமைக்கி விடுங்க, அப்போ தான் ஒட்டும். அதே மாதிரி நான் திரும்பவும் செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், அந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒட்டுறதுக்கு சௌரியமாக இருக்கும். அப்போ தான் நல்லா ஒட்டும். உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. திரும்பவும் உருளைக்கிழங்கு பேஸ்ட்டு வச்சு நம்ம பாருங்கள், இது மாதிரி நல்லா நாலா பக்கமும் அந்த மைதா மாவு பேஸ்ட்டை வச்சு நல்லா அமுக்கி விடுங்க. பாருங்கள், இது மாதிரி தேய்ச்சி விடுங்க. இதே மாதிரி செஞ்சு ஒரு 10 நிமிஷம் காய விட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். இது கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் இந்த ரெசிப்பியை. இது அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி எல்லாமே நான் செஞ்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ எல்லாமே நான் செஞ்சுட்டேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது மாதிரி 10 நிமிஷம் ஆற விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இந்த எண்ணெய் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த கடலை எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறமா வந்து நாம் அந்த samosa வை இதில் நாம் ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம்.
இது இந்த samosa வேகறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இது நல்லா முருகி வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. மேலே முருகி இருந்தால் நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு இனிப்பு சட்னி செய்யலாம். அதாவது இதை தொட்டு சாப்பிட செய்வாங்க இல்லையா, அதே மாதிரி இனிப்பு சட்னி ரெண்டு வகையான இனிப்பு சட்னி இருக்குது. இப்போ வந்து ஒரு வகையான நான் இனிப்பு சட்னி நான் செய்கிறேன். நான் இப்போ வந்து புளி தண்ணியை வந்து நான் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம இந்த கடாயில் வந்து நான் புளியை காய்ச்சினேன், அதிலே நான் சேர்த்துக்கிறேன் அரை டம்ளர் புளி. இப்போ வந்து பேர்ச்சம்பழம், அதாவது நல்லா பழுத்த பழமாக பேர்ச்சம்பழம் இருக்கு இல்லையா, அது ஒரு 15 பழம் எடுத்திருக்கேன். கொட்டை இல்லாமல் எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணியை ஊற்றிக்கிறேன். இதில் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 6 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக ஓட்டி எடுத்துகிட்டு இந்த புளி தண்ணி கூட நம்ம சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டா முடிஞ்சது. அவ்வளோதான், இது ரெடி ஆயிரும். இந்த இனிப்பு சட்னி சமோசாவுக்கு இது சூப்பராக இருக்கும். இது இப்போ ரெடி ஆயிருச்சு. இதை வச்சு சமோசாவை சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது மாதிரி வீடியோஸுக்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.